எல்லோருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா கால் கிலோ லட்சுமி வெடி, கால் கிலோ கணேஷ் வெடி. இது ரெண்டுமே நாட்டு வெடி. இது பேப்பர் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. ரெண்டுத்துலேயும் கால் கிலோ அளவு பேப்பர் சுற்றி வச்சுருக்காங்க. திரி நல்லா லென்த்தாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கால் கிலோ லட்சுமி வெடி, கால் கிலோ கணேஷ் வெடி ரெண்டுமே கொளுத்தி பார்த்து இதில் எவ்வளோ சத்தம் வருது, இதில் எவ்வளோ சத்தம் வருது, இதில் ரெண்டுத்துலேயும் எவ்வளோ பேப்பர் செதறுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ரெண்டுத்தையும் தனித்தனியாக கொளுத்தி எவ்வளோ பேப்பர் செதறுன்னு பார்க்கலாம், எவ்வளோ சத்தம் வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம லட்சுமி வெடியை கொளுத்தி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. இது திரி முதல்ல நல்லா கிள்ளிக்குவோம், நல்லா லென்த்தாக இருக்குது. இதில் திரியை நம்ம கிள்ளிட்டோம்னா கொளுத்திட்டு ஸ்லோவாக வரலாம். செம்மையாக இருந்தது, செம்ம சவுண்டு. பேப்பர் ஃபுல்லாகவே செதறி போச்சு. பாருங்கள் எவ்வளோ பேப்பர் செதறி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், ஒரு வெடியை தான் வெடித்தோம், ஃபுல்லாக பேப்பரெல்லாம் செதறி போச்சு. நிறைய பேப்பர் இருக்குது. கால் கிலோ பேப்பரு க்ளோஸ்அப்பில் கொண்டு போகிறோம் பாருங்கள். செம்மையாக செதறி போயிருக்கு. அடுத்து நம்ம கால் கிலோ கணேஷ் வெடியை வெடித்து பார்ப்போம். இதையும் திரியை நல்லா கிள்ளிடுவோம். அப்போ தான் நம்ம கொ கொளுத்தும் போது சேஃப்டியாக இருக்கும்.
வெடி கொளுத்துற இடத்துல ரெண்டு கோழி குஞ்சு நின்றுட்டுருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டு கோழி தாங்க அது. அதை துரத்துறதுக்கு ட்ரை பண்ணால் திரும்ப திரும்ப அங்கேயே வந்து நிற்கிது. எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, பரவாயில்ல அது நிற்கட்டும், எதனா ஆச்சுன்னா சூப்பு வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. இந்த கோழி குஞ்சு நம்மளை வெடி வெடிக்க விடாது போல இருக்கே. கோழி குஞ்சை பாருங்கள், மறுபடியும் கேமரா ஃப்ரண்ட்டில் வந்து நின்றுட்டு இருக்குது. சு சு. சரி, நாம் ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. செம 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 சவுண்டு. பேப்பர் ஃபுல்லாக செ செதறி போச்சு. அருமையோ அருமை, அருமையோ அருமை. கணேஷ் கலக்கிட்டார். கணேஷோடி லட்சுமியோடி ரெண்டுமே ஈக்குவல் சவுண்டாக தான் இருந்தது. ஃபுல்லாக செதறி போச்சு. நம்ம இப்போ எவ்வளோ பேப்பர் செதறி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கணேஷ் கலக்கிட்டார். சரியான சத்தங்க, செம சவுண்டு, செம பேப்பர் ஃபுல்லாக செதறி போச்சு. லட்சுமியோடைய எப்படி பேப்பர் வெடித்து செதறிச்சோ அதே போல் தான் கணேஷோடையும் பேப்பர் வெடித்து செதறி இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைங்கிற மாதிரி தான் இந்த பேப்பர் வெடித்து செதறி இருக்குது. அதே போல் சத்தமும் ஒரே மாதிரி தான் இருந்தது. ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.